வணக்கம். இந்த இடம் தான் நம்ம முதல்ல ஆரம்பித்தது. இதுவரையும் நம்ம காமிக்கலை. மற்ற வேலைகள் மற்றும் இதில் நிறையா ஃபோட்டோஸ் மட்டும்தான் எடுத்து வச்சுருந்தோம். அதனால் காமிக்க முடியலை. இந்த கடலை இருக்குது. கடலை சும்மா சோதனைக்காக தான் பண்ணி வச்சுருக்குறோம். இதுலேருந்து நம்ம உளுந்து எடுத்தோம், பாசிப்பயிறு எடுத்தோம். உளுந்தை பார்க்க முடியும் உங்களால். அதுலேருந்து நம்ம விதை விதை சேகரிப்பு செஞ்சுருக்கோம். கத்தரியும் சோதனைக்காக தான் நட்டிருக்கோம். எவ்வளோ காலம் கத்தரி இருக்கும் அப்படின்னு பார்க்குறதுக்காக. ரெண்டு மாதங்கள் மேலே ஆயிடுச்சு. அறுவடை ரெண்டு முறை மூணு முறை எடுத்தாச்சு. ஒரு பன்னெண்டு கன்றில் ஒம்பது கன்று இருக்குது. நல்லாவே வந்திருக்குது. இது வந்து பாசிப்பயிறு தூர். இதெல்லாம் எடுத்தாச்சு. இது உங்களுக்கு முன்னைய பதிவு முந்தைய பதிவில் காமிச்சிருப்போம். இப்போ இதில் இன்னொரு ஒரு அதிசயம் பார்த்திங்கன்னா, தானாக முளைச்ச ஒரு விதை பச்சைப்பயிறு, பைத்த பைத்தங்கான்னு சொல்லுவோம். ஒரு தூரு எவ்வளோ அகலம், எத்தனை கொடிகள், எவ்வளோ காய்கள்னு பாருங்கள். அதுலேருந்து நிறையா நம்ம எடுத்தாச்சு. அதில் அவ்வளோ காய்கள் கிடந்துச்சு, விதையும் எடுத்தாச்சு. இந்த இடம் நம்ம எதுக்காக ரெடி பண்ணோம் அப்படின்னா, சமையல் அறையில் இருக்குது பார்த்தீங்களா, சீரகம், சோம்பு, அந்த முளைக்கக்கூடிய வெந்தயம், அந்த சின்ன சின்ன ஐட்டங்கள், இதை நம்ம சோதனை செஞ்சு பார்க்கணும், அதையும் நம்ம விளைவிச்சு எடுத்துடணும் அப்படிங்கிற சோதனை முயற்சிக்காக தான் இந்த இடத்த நம்ம ரெடி பண்ணோம். இந்த இடம் வந்து ஒரு பத்துக்கு பத்து அளவில் தான் இருக்கும். ரொம்ப குறுகிய இடம் தான். அதனால தான் வேலி அமைப்பு செய்ய முடிஞ்சிச்சு. வீட்டுக்கு பக்கத்துலேயே தான் அந்த இடம் இருக்கும். இப்போ இதில் நீங்கள் கம்பை பார்க்க முடியும். கம்பும் சோதனை முயற்சி தான். ஒரு தடவை கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் திரும்ப வருது. இது என்ன ரகம்னு தெரியலை. சாதாரணமாக கடையில் வாங்கிட்டு வந்து போட்டது தான். ஒரு தடவை வெட்டி எடுத்ததுக்கப்புறம் திரும்ப வருது. இந்த ஒரு கம்பில் பார்த்தீங்கன்னா ஒரு தடவை வெட்டி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் ரெண்டு கம்பு ரெண்டு கம்பு, அதுக்கப்புறம் இன்னொரு கம்பு, மொத்தம் நாலு கம்பு வந்திருக்குது. எப்படின்னு தெரியலை. இதை பற்றி நம்ம பார்ப்போம். சமையல் அறையில் உள்ள பொருட்களையும் நம்ம விளைய வச்சு பார்த்துருவோம். அதோட தொடச்சி நம்ம போடுவோம். இங்கே வந்து மிதிப்பாகல், இது தானாக முளைச்சி வந்தது தான். இது வெளியில் இருக்கும். அங்கேயும் இப்படி ஒவ்வொன்றா பண்ணி வச்சுருக்கோம். இதுலேருந்து விதையை சேகரிக்கணும் நம்ம. தென்னையை நீங்கள் பார்க்க முடியும். அடுத்த பதிவில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான நம்மளோட கணிப்பு, நம்மளோட விருப்பம், நம்ம செய்ய போகிற வேலைகளை பற்றி நம்ம ஒரு வீடியோ பார்ப்போம். நன்றி.